இதாண்டி எங்கள் வீடு.
எங்க வீடு மாதிரி தான் இருக்கு தர்ஷினி உங்க வீடும். எங்க வீட்ல இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது.
எனக்கெலாம் தர்ஷினி வீட்டுக்கு வந்தால் போகவே மனசு வராது. ஆனால் நான் இந்த வீட்டுக்கு வந்த ரெண்டு டைமுமே அவள் பேசாமல் இருந்தப்போ வந்தேனா, அதனால அவள் கோவத்தில் கத்தி அடிக்காத குறையா துரத்தி அமுச்சு விட்டா. ஏய் சாரிடி சிந்து, அதெல்லாம் மறந்துடுடி. நீ எப்போ வேணாலும் வீட்டுக்கு வரலாம். அப்படியே எல்லாரும் லெஃப்டில் திரும்புங்க. கிச்சன் இருக்கா? இப்போ அப்படியே பேக்கில் திரும்புங்க. இதுதான் எங்களோட பெட்ரூம். இது வாசல். அவ்வளோதான் எங்கள் வீடு. இவ்வளோ தாண்டி எங்கள் வீடு. என்னடி காவியா அமைதியாக நிற்கிற? இல்லை எனக்கு புரியல எதுக்கு நீ இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கன்னு. அதான் வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். நாங்கள்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் டி. வீடு எப்படி இருந்தாலும் இது நம்ம வீடு அப்படின்னு நினப்போம்.
வீடு சின்னதா இருக்கோ பெருசா இருக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற ஹாப்பினஸ் தாண்டி இருக்கும்.
சரிடி, சாரிம்மா. உக்காருங்க எல்லாரும். மா எடுத்துக்கோங்க கண்ணுங்களா.
அம்மா வாங்கம்மா, வந்து உட்காருங்க, நாங்க எடுத்துக்கிறோம் வாங்க.
இல்லை சாமி, நீங்கள் குடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு சாமி, காடு வரைக்கும் போகணும். அப்பா அங்கே தனியாக இருக்காரு.
சரிம்மா, நீங்க கிளம்புங்க, நாங்க பாத்துக்கிறோம். மா டீ சூப்பரா இருக்குமா. ஆமாம்மா சூப்பரா இருக்கு.
சரிடா கண்ணு.
எனக்கெல்லாம் இப்படி கொடுப்பனையே இல்ல.
ஏன் சாமி அப்படி சொல்கிற? மா அவளுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைம்மா. அவங்க அண்ணா தான் அவளை பார்த்துக்கிறாங்க. என்னடி சொல்கிற? அப்படியா சாமி, அம்மா இல்லையா?
இல்லம்மா, சின்ன வயசா இருக்கும் போதே இறந்துட்டாங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா? இது உன் வீடு மாதிரி, எப்போ வேணாலும் நீங்கள் வரலாம் சரியா? அம்மா உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு தரேன்.
ரொம்ப சந்தோஷம்மா நீங்க சொன்னதே. கண்டிப்பா நான் வரேன்.
சரி கண்ணுங்களா, பேசிக்கிட்டு இருங்க, அம்மா கிளம்புறேன். அம்மா நாங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம். காவியா வீட்டுக்கு மட்டும் இன்னும் போகலை. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வருவேன் சரியா? தேடாத. சரி கண்ணு, எங்கே போனாலும் சரி கவனமாக போயிட்டு கவனமாக வரணும், பத்திரமா போகணும் சரியா? எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். ம் சரிங்கம்மா. காவியா வரட்டுமா கண்ணு? போயிட்டு வாங்கம்மா. ஏன் புள்ள ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்க? இன்னைக்கு ஒன்றுமே பேசலையே அம்மாட்ட. எப்பவும் கலகலன்னு பேசுவியே. அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, நான் எப்பவும் வருவேன், உங்ககிட்ட அடிக்கடி பேசுவேன். இவங்கெல்லாம் இன்னைக்கு தானே வந்திருக்காங்க, அதனால தான் அமைதியாக இருக்கேன். சரி கண்ணு.
லட்சுமி, உங்க அம்மா ரொம்ப பாசமா இருக்காங்கடி.
எங்கள் அம்மா எப்பவுமே அப்படி தாண்டி எல்லார்ட்டையும் நல்லா பேசுவாங்க.
அப்படியா? ஆனா அவங்க வீட்ல வந்துட்டு நீ சுடுமூஞ்சா இருக்கியே.
வைஷு, ஏய்
ஜஸ்ட் ஃபன் ஃபன், சும்மா. கோவப்படாத கோவப்படாத. புருவத்தை இருக்கு, புருவத்தை இருக்கு.
எங்க கோவப்படுறாளா?
ம், கோவப்பட்டா இப்ப இல்ல. இதாண்டி எங்க பஸ் ஸ்டாப்பு. டெய்லி இங்க தான் வந்து பஸ் ஏறுவியா? ஆமாடி, இப்படியே நடந்து போனோம்னா கொஞ்சம் தூரத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் வீடு. ஓகே காவியா, நம்ம போகலாம், டைம் ஆகுது, அப்புறம் இருட்டிரும். ஆமாடி, வெயில் காலமா இருக்கிறதுனால ஏதோ இருட்டாம இருக்கு.
சரி வாங்க போலாம். வந்துட்டோம்.
என்ன வேடி?
இதோ அந்த ரெட் கலர் வீடுடி. அவளுங்க வரத்துக்குள்ள நம்ம போயிடுவோம்.
ஏய் இருடி, அவளுங்களும் வந்துடட்டும்.
ஏய் வந்து தேடட்டும், வாடி போலாம்.
வேணாடி.
ஏய் காவியாக்கு தெரியும், வாடி போலாம் வா. நீ வரியா வரலையா? நான் போகிறேன். நான் போகிறேன், நீ வெளியவே நில்லு.
இவளுங்கள வேற ஆளையே காணோம். போவோமா நம்மளும் உள்ள? சரி போவோம்.
அம்மா, கனி, கார்த்தி.
தர்ஷினி.
ஏய் என்னமோ வெளியில இருந்து வசனமெல்லாம் பேசிகிட்டு இருந்த, இப்போ எப்படி பின்னாடியே வந்த?
ஏய் அவளுங்களை காணாடி, தனியாவே நின்னுட்டு இருந்தேனா அதான் வந்துட்டேன்.
நான் தான் சொன்னேன்ல, அப்போவே சொல் பேசி கேட்டிருக்கணும். சரி வாடி வந்து உட்காரு, வீட்டில் யாரையும் காணோம்.
அதுக்கு தான் நான் வெளிலே நிக்கலாம்னு சொன்னேன்.
உட்காருடி, நம்ம காவியா வீடு, உட்காரு. யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. வாமா தர்ஷினி வா. ம் வரேங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? அம்மாலாம் எப்படி இருக்காங்க? ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா.
வணக்கம்மா.
நானும் அம்மா மாதிரி தாம்மா. எதுக்கு வணக்கம்லாம் சொல்கிற? வந்த பிள்ளைய வாணி கேட்கலன்றதுக்குள்ள வணக்கம் சொல்லிடுச்சு. ஏய் ஹாய் லூசே, அப்படியே சொல்லாம கூட வந்துட்ட. தேடிட்டு இருக்கேன்ல நான். அங்கே முன்னாடி வந்தீங்களா பின்னாடி வந்தீங்களா ஒன்றும் தெரியல. He he. Sir நீயே அவளோட சேர்ந்துட்டியா?
இல்லடி, நான் அப்பவும் வெளில நிக்கலாம்னு சொன்னேன். இவ தான் கேட்காம எனக்கு வீடு தெரியும் வா கூட்டு போறேன்ட்டு வேகமா கூட்டு வந்துட்டா. என்னைய வெளியே விட்டுட்டு இவ பாட்டுக்கு டோர் திறந்து உள்ள வந்துட்டா. நான் வெளில நிக்க பயமா இருந்துச்சுன்னு அப்புறம் நான் பின்னாடியே வந்துட்டேன்.
காவியா எதுக்குமா அப்படி கத்திக்கிட்டு இருக்க? பிள்ளைங்களை உட்கார சொல்லு. வாங்கம்மா எல்லாரும் வந்து உட்காருங்க.
சிந்து எங்க?
அவளால தான் லேட்டே. சந்துரு நான் கால் பண்ணி சிந்துக்கிட்ட ஏதோ இமீடியட்டாக பேசணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கொண்டாந்து இங்கே வீட்டில் விட்டு போயிடுறேன்னு சொன்னாங்க. சாரிடி. பரவாயில்லடி, நான் அதனால கோவப்படல. நீங்கள் வந்துட்டீங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியல. கால் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல.
சாரி காவியா.
It's ஓகேடி, எப்படியும் சிந்து வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஓகே?
ம் ஓகே காவியா.
சரிடி. சரி என்ன குடிக்கிறீங்க? ஜூஸ் குடிக்கிறீங்களா, டீ காஃபி என்ன குடிக்கிறீங்க? இல்லைம்மா, இப்போ தான் நாங்கள் எல்லாம் ஒரு ஒரு வீட்லேயே சாப்பிட்டு வந்தோம்மா. வயிறு ஃபுல்லாக இருக்குது, கொஞ்சம் நேரம் ஆகட்டும்மா. சரிம்மா, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
எங்கம்மா கனியும் கார்த்தியும்? கனி ரூம்ல இருக்கா, அவன் விளையாட போயிட்டான். என்னைக்கு அவன் வந்தோன்னே வீட்டில் இருந்திருக்கான், பேகை கழட்டி போட்டோன்னே போயிடுவான் கிரவுண்டுக்கு. சரி நீ போய் வேலையை பாரு, நான் போய் கனியை கூப்பிட்டுக்கிறேன். சரிம்மா. சப்பா செம்ம டயர்டா இருக்கு, நடந்து நடந்து வந்து நான் ஊருங்கடி உட்காருவோம். காவியா, அந்த புதுசா வந்திருக்கப்பா ரெண்டு பாப்பா பேர் என்ன? என் பேரு சாருமா, அவ பேரு வைஷ்ணவி. சரிம்மா சரிம்மா. எனக்கு தர்ஷினி சிந்து பேரு தெரியும், அவங்கள பார்த்துருக்கேன். அவங்கள பார்த்தது இல்லைல்ல, அதனால தான் கேட்டேன், தப்பா நினச்சிக்காதீங்க. இதுல என்னம்மா இருக்கு, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது யாருக்குமே தெரியாது தானே. நான் தான் சொல்லியிருக்கணும், எங்க வந்த இவளுங்க பண்ணின கூத்துல அதை எங்க சொல்ல முடியுது. சரிம்மா நீங்க பேசிட்டு இருங்க. ஏய் உட்காந்துருங்கடி, நான் போய் கனியை கூட்டிட்டு வந்துடுறேன். ஓகேடி. கனி, கனி வெளில வாமா. அக்கா கூப்பிடுற மாதிரி இருக்கே. அக்கா சொல்லுக்கா. கனிமா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, வா உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், வாடா. ம் வரேன்க்கா. வா கனி. ஏய் இவ தான் என் தங்கச்சி Kanishka. Hi Kani, I am Vaishu. இங்க வா, வந்து உட்காந்திக்கோ. ஹாய்க்கா. கனி, இந்த அக்கா உனக்கு தெரியும்ல, தர்ஷினி. அதுக்கு அடுத்து உட்காந்துருக்காங்கல்ல அந்த அக்கா பேரு சாருமதி. நாங்களாம் சாரு சாருன்னு கூப்பிடுவோம். ஹாய் தர்ஷினி அக்கா. ஹாய் சாரு அக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் கனி, ஸ்கூல்லாம் எப்படி போகுது? ம் ஜாலியா போகுதுக்கா. நீங்க எக்ஸாம்லாம் எப்படி எழுதுனீங்க? கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன்டா. காவியாக்கா, சாரு அக்கா நல்லா படிக்க மாட்டாங்களா? ம் அவ படிப்பாம்மா, சூப்பரா படிப்பா. பட் அவளுக்கான ஜானர் அது இல்லை, அவ இன்ட்ரெஸ்டே இல்லாம அந்த குரூப் எடுத்திருக்கா. ஸோ அதனால அவளுக்கு அது கஷ்டமா இருக்கு. நீ நல்லா படிக்கிறங்கிறதுக்காக அந்த அக்காவை பார்த்து சிரிக்கக்கூடாது. படிப்பு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அனுபவமும் ரொம்ப முக்கியம். படிப்பு மட்டுமே ஒரு வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் செஞ்சிடாது. சரியா கனி? ம் சரிங்கக்கா. சாரு அக்கா சாரிக்கா. இட்ஸ் ஓகேடா, இதுல என்ன இருக்கு, அவ ஏதாவது சொல்லிட்டு இருப்பா, நான் தப்பா எடுத்துக்கல.
சொல்லுங்க சந்துரு, என்னாச்சு? என்ன திடீர்னு பார்க்கணுன்னு கூப்பிட்டீங்க?
உங்கள் மனசுலலாம் என்னடி நினச்சிட்டு இருக்கீங்க? இல்லை என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன். எதுக்கப்புறம் ஒரு ஆளாக இருக்கேன் நான்? நான் உங்கள் வீட்டு மாப்பிள்ளை தானே?
என்னாச்சு, ஏன் இப்ப இப்படி கோவமா பேசுறீங்க?
என்ன நொன்னாச்சு? ஏன் உனக்கு ஒன்றுமே தெரியாதா? ஆ, என்கிட்ட நீ கூட சொல்லணும்னு நினைக்கல. அப்போ நான் யாரோ உங்களுக்கு? ஆ, எனக்கு எவனோ ஒரு மூணாவது மனுஷன் சொல்லி தெரியுது. அப்போ என்னை நீங்கள் டம்மியாக யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க இவ்வளோ நாளாக. பார்க்க கரைசட்டி மாதிரி இருக்கானே, அதனால கேன பயலா இருப்பான், எது சொன்னாலும் கேட்பான் அப்படின்னு நினச்சிட்டீங்க. நான் கூட உங்கள் அப்பா லவ்வில் தான் உனக்கு வந்து கட்டித்தராருன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தானே எனக்கு புரியுது.
சந்துரு, வார்த்தை அளந்து பேசுங்க. ரொம்ப பேசுறீங்க. அப்பா பற்றிலாம் தப்பாக பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். என்னை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க.
எனக்கு வர்ற கோவத்துக்கு உங்கள் அப்பனை பார்த்தேன் அப்படியே என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது பார்த்துக்கோ.
ஏய், வார்த்தையை பார்த்து பேசுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்ல, மரியாதையாக பேசு, இல்லையா கிளம்பு. நான் இன்னைக்கு வரைக்கும் உங்கள் முகத்தை பற்றியோ உங்கள் கலரை பற்றியோ நான் என்றைக்குமே யோசிச்சது கிடையாது. ஆனால் இப்போ சொல்கிறேன், எங்கள் அப்பாவை என்னைக்கு மரியாதை இல்லாமல் நீ பேசுனியோ இனிமேல் எனக்கு தேவையே கிடையாது. போயிட்டே இரு.
ஓஹோ, போறேன்டி போறேன். அதுக்கு தானே இந்த நாடகம், வேற எதுக்கு?
ஏய், ஒன்னே பிரச்சனை என் இதுதான்னு சொல்லிட்டு பேசு, இல்லையா போடின்ட்டு போயிட்டே இரு. சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
நல்ல வேலைக்கு நான் தப்பிச்சேன். கல்யாணம் எதுவும் பண்ணியிருந்தேன் மொத்த கடனும் என் தலையில விடிஞ்சிருக்கும்.
என்ன கடனா? ஹே, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்க? என் சொத்து மதிப்பு உனக்கு தெரியுமா முதல்ல? ம், உனக்கு தெரியுமான்னு? என் வீட்டோட வேல்யூ தெரியுமா உனக்கு? நீலாம் என் கால் தூசிக்கு கூட சமானம் இல்லை. நான் உன் லவ்வை மட்டும்தான் பார்த்தேன். நீ என் மேலே வச்சிருக்கிற அந்த அன்பு, அந்த ஒன்றுக்காக தான் நான் ஏங்கினேன். ஆனால் என்னைக்கு நீ இவ்வளோ சீப்பாக பேசுறியோ இதுக்கப்புறம் நீ என் லைஃப்பில் தேவையே கிடையாது. Get lost.
எங்க பாரு மகாராணிய தேடி வராங்களாம். நடுத்தரில் நிக்க போற நாளைக்கு காலையில பீத்தலை பாரு போடி.
சீ கருமா, உன்னோடலாம் மனுஷன் பேசுவானா?
எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, எப்படி கூலா பேசிட்டு போற பாரு. இவளுக்கெல்லாம் பணத்திமிரு கொஞ்சம் கூட அடங்கல.
காவியா, சிந்து போய் எவ்வளோ நேரம் ஆச்சு? நீ அவளுக்கு ஒரு கால் பண்ணியா என்ன? ஏய், அவ சந்திரு அண்ணன் கூட தாண்டி போயிருக்கா. இதுக்கு எதுக்கு கால்லாம் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? ஏதோ இம்பார்ட்டன்ட்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க. ஹலோ
காவியா.
ஹலோ சிந்து, கேக்குதாடி?
காவியா, நான் உங்கள் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன்டி, வந்து கூட்டிகிட்டு போடி.
சிந்து என்ன அழுகுறியா? ஹலோ சிந்து, கேக்குதா? ஏன்டி அழுகுற, என்னாச்சு?
நீ வாடி ப்ளீஸ் டி. காவியா என்னடி?
சரி சரி நீ வை, நான் வரேன். என்னன்னு தெரிலடி, அவ அழுகுறா, ரொம்ப அழுகுறா. நான் போய் கூட்டிட்டு வந்துட்டுமா? வெயிட் பண்றீங்களா? இல்ல காவியா, நாங்களும் வரோம். இங்க எங்களால இருக்க முடியாது. என்ன ஏதுன்னு தெரியலல்ல, அவளுக்கு எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலல்ல.
ஆமாடி, அவ சொல்கிறதும் கரெக்டு தான். நாங்களும் வரோம் வா.
அதுவும் இல்லாம ரொம்ப லேட் ஆயிடுச்சுடி. நாங்க இப்ப போனாதான் கரெக்டா இருக்கும். வீட்டுக்கு போகணும்ல எல்லாரும் அவங்கவங்க வீட்டுக்கு. ஏய் என்ன பிரச்சனைன்னு தெரியலடி, இங்கே இருங்கடி. இன்னைக்கு நைட்டு மட்டும் இங்க ஸ்டே பண்ணுங்க, கால் பண்ணி சொல்லிக்கலாம்.
நான் இருக்கேன் காவியா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லிக்கிறேன்.
எனக்கும் பிரச்சனை இல்ல, ஆனா அண்ணன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே. என்னை இப்படிலாம் வெளியில விட்டதே இல்லையே இன்ன வரைக்கும். எனக்கும் தெரியலடி, எங்க வீட்ல விடுவாங்களா என்னன்னு. ஏய் நான் பேசிக்கிறேன்டி எல்லார் வீட்லயும். ப்ளீஸ் டி வாங்கடி, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பஸ் ஸ்டாப்ல.
சரி வா போகலாம்.
பாவண்டி அவ அவ அழுது நான் பார்த்ததே இல்ல. சிந்து.
காவியா.
ஏய் சிந்து என்னடி ஆச்சு? ஏய் சொல்லுடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ என்னடி ஆச்சு, ஏன்டி இப்படி அழுகுற? நீ அழுது நான் ஒரு நாளும் பார்த்தது இல்லடி. ப்ளீஸ் டி சொல்லுடி, என்னாச்சு? சிந்து அழாத சிந்து, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், அழாத ப்ளீஸ். என்னன்னு சொல்லு.